அன்பார்ந்த இறைமக்களே, christuvinmaruroobam ஜெபக்குழுவின் வாயிலாக இன்று உங்களை சந்திப்பதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். மக்களை, சந்தோஷமா இருக்கீங்களா? நிறைவாக இருக்கீங்களா? மகிழ்ச்சியாக இருக்கீங்களா? மன அமைதியாக இருக்கீங்களா? ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தை கேட்குறீங்களா? வாசிக்கிறீங்களா? அப்படி கேட்டு வாசிக்கிறவர்களாக இருந்தால் நீங்கள் தான் பேர் பெற்றவர்கள். இன்று அவர் நமக்கு என்ன இறைவார்த்தை தருகிறார் பார்ப்போமா? நீதிமொழிகள் நூல் அதிகாரம் எட்டு, இறை வார்த்தை பதினாலிலிருந்து பதினேழு முடிய. திட்டமிடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே. அரசர் ஆட்சி செலுத்துவதும் என்னால், ஆட்சியாளர் சட்டம் இயற்றுவதும் என்னால், அதிகாரிகள் ஆளுவதும் என்னாலே, உலக நீதிபதிகள் அனைவரும் உண்மை தீர்ப்பு வழங்குவதும் என்னாலே. எனக்கு அன்பு காட்டுவோருக்கு நானும் அன்பு காட்டுவேன், என்னை ஆவலோடு தேடுகின்றவர்கள் என்னை கண்டுபிடிப்பார்கள். Praise the Lord. ஏனென்றால் உலகமே இறைவன் தான் படைத்தார் இல்லையா? நீரையும் நிலத்தையும் படைத்தவர் அவர். அவர் கொடுக்கின்ற ஞானத்தால் தான் நாம் வாழ்கிறோம். நாம் எவ்வளவு அறிவாளியாக இருந்தாலும் இறைவன் இல்லை என்றால் நாம் வெறுமை. நாம் படிச்ச அந்த படிப்பு யார் கொடுத்தா? படித்தது ஒரு நொடிக்குள்ள மறந்து கூடி செய்வரும் அவர்தான். அதான் என்ன சொல்றார், திட்டமிடுவதும் நானே, இட்டதை செய்வதும் நானே, உணர்வும் நானே, வலிமையும் எனதே. எல்லாமே அவர்தான். நாம் நினைக்கிறது, சிந்திக்கிறது, செயல்படுத்துறது எல்லாமே அவர்தான். நம்ம எல்லாம் படிச்சிருந்துட்டு நம்ம பரீட்சை எழுத போகிற நேரத்தில் எல்லாம் மறந்துட்டோம்னா எப்படி இருக்கும் நமக்கு? எப்படி இருக்கும்? நம்ம ஞானம் எங்கே போச்சு? நம்ம அறிவு எங்கே போச்சு? நானே என்று சொல்லி எங்கே போச்சு? அப்போ இதுக்கு எல்லாம் மூல காரணம் என்னது? நான் என்ற அகந்தை. அந்த அகந்தையை எடுத்து நாம் வெளியில் வீசும்போது எல்லாமே இறைவனை சார்ந்து வருகிறது இல்லையா? அதனால தான் அந்த என்ன சொல்றாரு, அரசர் ஆட்சி செலுத்துவதும் என்னால், ஆட்சியாளர் சட்டம் இயற்றுவதும் என்னால். இறைவன் திட்டமில்லாமல் யாராவது வர முடியுமா? முடியாது. அப்போ இறை சித்தத்தோடு நடக்கும்போது தான் எல்லாமே நிறைவாக நடக்கிறது இல்லையா? அப்படி நடக்கும்போது தான் அதிகாரிகளையும் நம் வசப்படுத்துவார் இல்லையா? அதிகாரியின் கண்களில் இரக்கமும் தயவும் தருவார். நாம் என்ன கேட்க வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை முன்கூட்டியே உணர்ந்த தேவன் அவர், அறிந்த தேவன். அதனால் நாம் தேவைகளுக்கு முன்பாகவே நாம் எங்கு செல்கிறோம், என்ன நடக்க வேண்டும் என்பதை அவர் உணர்ந்து நமக்கு அனைத்தையும் முழுமையாக, அதாவது நாம் செல்வதற்கு முன்பாகவே நம் பாதையை செம்மையாக்கி நம்மை நிறைவுபடுத்துகிறார். அப்போ இறைவனுடைய அன்பு நமக்கு இருக்கும்போது, நாம் பிறருக்கும் அன்பு காட்டும்போது அந்த அன்பு தான் நம்மளை நிறைவாக வாழ வைக்கிறது. அப்போ ஞானத்தை நாம் ஆவலோடு தேடும்போது அதை கண்டுகொள்வோம். கண்டுகொள்வோமா மாட்டோமா? கண்டுகொள்வோம். பிறர் பேசும்போது நாம் அமர்ந்து அவர்கள் என்ன பேசுகிறார் என்று கேட்டோம் என்றால், ஞானத்தை குறித்து நாம் பேசினோம் என்றால் அதை கேட்க நமக்கு தோன்றும். தேவையற்றதை பேசுவோம் என்றால் அந்த இடத்தை விட்டு நம்மளை அகண்டு போகும்படி செல்வார். அதான் நாம் எப்படி இருக்கிறோம்? தேவையானதை கேட்கும்படி இருக்கிறோமா, இல்லை தேவையற்றதை கேட்கும்படி இருக்கிறோமா? சிந்திப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, நித்தமும் நித்தமும் காத்து எங்களை வழிநடத்திவர் நீர். நீரின்றி நாங்கள் இல்லை என்று நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஞானத்தால் எங்களை நிரப்பி ஒவ்வொரு நாங்கள் நாங்கள் எப்படி செயல்பட வேண்டும் என்று நீர் எங்களுக்கு அறிவுறுத்துகிறீர். நாங்கள் மட்டுமில்ல ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகள், எங்கள் சந்ததிகள் அனைவரும் ஞானத்தை அறிந்து உணர்ந்து அனைத்தையும் செயல்படும்படி ஆசீர்வதியும் ஆண்டவரே. தான் என்று அகந்தி அவர்கள் அப்புறப்படுத்தி உம்மோடு கூட இணைந்து இறையச்சத்தோடு வாழும்படி தேவர் நீர் ஆசீர்வதிக்கிற அந்த கிருபைக்கு நன்றி கூறி உங்களுடைய இரக்க பெருக்கத்துக்குள் எங்களை முழுமையாக ஒப்புக் கொடுக்கிறோம். ஜெபங்கேற்கும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.